வணக்கம் மக்களே, welcome back to Esha YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் 100 கிராம், தக்காளி 3, பூண்டு 1, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கத்தரிக்காய் 2, முருங்கைக்காய் 1, தேங்காய் அரை மூடி, கடுகு அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கருவாடு துண்டு 5, கருவேப்பிலை தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப. வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்சதும் சீரகம், மிளகு, பூண்டு நல்லா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு, கருவேப்பில், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. லைட்டாக வதங்குனதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்குனதும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா லைட்டாக வதங்குனதும் ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மறுபடியும் பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு, கருவேப்பில், வெங்காயம், நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. 100 கிராம் வெங்காயம் சொன்னோம்ல, அதில் 50 கிராம் அது மசாலாவுக்கும் 50 கிராம் குழம்புக்கும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தது நல்லா அந்த பச்சை வாடை போனதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்ததும் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வாழைக்காய் இருந்தால் நீங்கள் வாழைக்காவும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிக்க விடுங்க. ஒரு கொதி கொதித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததும் இப்போ புளி கரைச்சி சேர்த்துக்கலாம்.
புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் வேகலை. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி. உப்பு அதிகமாக ஃபஸ்ட்லேயே அதிகமாக போட்டுறாதீங்க. கடைசியாக கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.